Hi friends, welcome to Kolkata Tamizhachi. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி எல்லா பொருளையும் எப்படி பேக் பண்ணி அமிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொருளெல்லாம் வந்து இப்போ டெலிவரி பண்ண போகிறாங்க. டைம் வந்து நைட்டு ஒம்பது மணி ஆகுது. ஒம்பது மணிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் காலையில் கூட டெலிவரி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். இல்லை, நாங்கள் இப்போவே டெலிவரி பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறாங்களோ அது நமக்கு நல்லது தானே. காலையில் டெலிவரி பண்ணாங்கன்னா எனக்கு எல்லாத்தையும் அடுக்கி கொடுக்க வந்து அவர் ஹெல்ப் பண்ண முடியாது, ஆஃபீஸ் போகணும். நைட்டே டெலிவரி பண்ணிட்டா நல்லது தானே. அப்புறம் யோசித்து சரி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டோம். எல்லா பொருளும் வந்துருச்சு. கீழே வண்டி வந்துருச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை தான் போய் பார்க்க போகிறோம். பொருளெல்லாம் எப்படி வந்திருக்கு, டேமேஜ் ஆகாமல் வந்திருக்கா அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லா பொருளும் வந்துருச்சு. பார்க்கவே நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். கல்யாணமான எல்லா பொண்ணுக்கும் தெரியும், நம்ம அந்த வீட்டில் வச்சுருந்த பொருள் இல்லைன்னா அப்படியே நமக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். பொருளெல்லாம் புழங்கிட்டு அது எதுவுமே இல்லை, வீட்டில் வந்து வீடு காலியாக இருக்குன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாத்தையும் சமாளிக்கணும் இல்லையா, சமைக்கணும், எல்லாம் பண்ணணும். அதுக்கான நிறைய திங்ஸ் இருந்தாச்சா எனக்கு கரெக்டாக சமைக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லைன்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே பார்த்தா எல்லா பொருளும் வந்துருச்சு.
ஏப்ரல் ஒன்றாம் தேதி மண்டே ஏற்றி விட்டு வந்த பொருளெல்லாம் ஏப்ரல் தேர்ட் வந்து எங்களுக்கு வந்துருச்சு. அப்படின்னா வித்தின் டூ டேஸில் வந்து பொருளெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். வெஸ்ட் பெங்கால்லேருந்து பெரிய கண்டெய்னரில் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடவுன் மாதிரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் இறக்கிட்டு அங்கேருந்து சின்ன சின்ன வண்டியில் வந்து நம்ம பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து டெலிவரி பண்ணுறாங்க. கிச்சன் ஐட்டம் எல்லாம் கிச்சனில் வைக்க சொல்லியிருக்கோம். அதுலேயே எழுதியிருக்கு கிச்சன், ஸோ கரெக்டாக கிச்சனில் வச்சிடுறாங்க.
இது வந்து வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷின் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. நம்ம எங்கே வைக்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடத்துல தான் வைக்கிறாங்க கரெக்டாக. இது வந்து ஃப்ரிட்ஜுன்னு நினைக்கிறேன். ஒரு டேமேஜ் கூட ஆகாமல் சின்ன ஸ்டெப்ஸ் தான் இருக்குது எங்கள் வீட்டுக்கு மேலே ஏறி வர்றதுக்கு. பட் ஒரு டேமேஜ் கூட இல்லாத அளவுக்கு அழகாக தூக்கிட்டு வந்துடுறாங்க. குழந்த மாதிரி கையில் அப்படியே ஏந்திட்டு வந்துடுறாங்க. இது வந்து எங்களோட பீரோ. இது தாங்க இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டம் கொடுத்த பொருள். நாங்கள் எல் எந்த வீட்டுக்கு போகும்போதுமே இதை உள்ளே கொண்டு வர ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். பட் இந்த டைம் ஸ்டெப்ஸ் வேறு மேலே இருக்க வீடு, அந்த குட்டி ஸ்டெப்பில் வந்து அகலம் கொஞ்சம் கம்மியாக அதில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்ப படாத பாடுபட்டுட்டோம். அவங்க வந்து என்ன பண்ணுறது, அது அவங்க கடமைன்றதால ரொம்ப கஷ்டப்பட்டு அதை அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு கண்ணாடிலாம் அதில் கண்ணாடிலாம் இருக்குது டோரில் இருந்தால் கூட அதெல்லாம் உடையாமல் சேஃபாக தான் எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு நாங்கள் பெரிய thanks சொல்லணும். அவங்களுக்கு என்ன தெரியுமா, இந்த மாதிரி சின்ன ஸ்டெப்ஸில் வந்து இவ்வளோ பெரிய பொருளை எடுத்துகிட்டு போகணுன்னு அவங்களுக்கு முன்னாடியே தெரியாது. இருந்தாலும் வந்து அவங்களோட டியூட்டி என்னவோ அதை கரெக்டாக செய்யணுன்றதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்குனாங்க. தூக்கவே முடியல, அவ்வளோ கேப் இருந்தால் தானேங்க அப்படி இப்படி திருப்புறதுக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு திருப்புனாங்க.
இந்த இடம் திருப்புற வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப க பயந்துட்டாங்க, எடுத்துகிட்டு வர முடியுமா அப்படின்னு ரொம்ப யோசித்தாங்க. எங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க எப்படி சார் வரும் வரும்னு. பட் இந்த இடம் திருப்பி கொஞ்சம் நிறுத்தினோடனே கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு, தூக்கிட்டு போயிடலாம் மேலே அப்படின்ட்டு. எப்படியோ ஒரு வழியாக வந்துருச்சுங்க நம்ம வீட்டுக்கு பீரோ. அது இல்லைனாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் முக்கியமான திங்ஸு, புது ட்ரெஸ்ஸு எல்லாமே நம்ம அதில் தானே ஸ்டோர் பண்ணுவோம். வேணானும் விட்டுற முடியாது. இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், பணம் செலவு பண்ணி வந்துருச்சு. எல்லா திங்ஸையும் உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து எல்லாத்தையுமே பிரித்து நமக்கு வந்து மறுபடியும் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ கட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னா அந்த கட்டிலை நமக்கு செட் பண்ணி கொடுத்துருவாங்க. வாஷிங் மிஷின் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னா வாஷிங் மிஷினை ஓப்பன் பண்ணி எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு கொடுத்துருவாங்க. பட் என்ன சொல்கிறது, வாஷிங் மிஷினுக்கு அந்த ஃபிட்டிங்லாம் அவங்க பண்ணலை. டேப்போடு சேர்த்து ஃபிட்டிங் பண்ணுவாங்களே அதெல்லாம் பண்ணல. பட் கட்டில் செட் பண்ணி கொடுத்தாங்க. வாஷிங் மிஷினை ஃபுல்லாக வந்து அன்பேக் பண்ணி நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. எங்கே வைக்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடத்துல வச்சுடுவாங்க. ஸோ அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ஒரு டேமேஜ் கூட இல்லை. நான் வந்து டென்னுக்கு மார்க்கு கொடுக்கணுன்னா டென்னுக்கு டென் கொடுப்பேன். அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. நாம் கொடுத்த பணம் வேர்த்துன்னு தான் சொல்வேன். நீங்கள் ஏதாச்சும் மூவ் பண்ணுறீங்கன்னா ஒரே ஒருத்தங்க கிட்ட மட்டும் கேட்காதீங்க. நிறைய இடத்துல கொட்டேஷன் கேளுங்க, அப்ளை பண்ணுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு கொட்டேஷன் கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நாங்கள் நாலஞ்சு பேருக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அதில் இதுதான் வந்து கம்மியாக இருந்துச்சு. மற்றதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி சொல்லியிருந்தாங்க. வாஷிங் மிஷின் செட் பண்ணிட்டாங்க பாருங்கள். எல்லா பொருளையும் பிரிச்சிருக்காங்க. பிரித்த வேஸ்ட் எல்லாமே வந்து அவங்க கொண்டு போயிடுவாங்க. நமக்கு அதை கிளியர் பண்ணணுன்ற பிரச்சனை கூட கிடையாது. அப்படியே கிச்சனுக்கு வரலாம். சிலிண்டர் கூட வந்திருக்கு பாருங்கள். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, காலி சிலிண்டராக இருந்தால் நம்ம இந்தியாக்குள்ளேயே எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இதெல்லாம் கிச்சன் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜ் இன்னும் பிரிக்கலை. எங்கள் பாப்பா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. ஒரு ஓரமாக அந்த பபுள் ரேப்பை எடுத்துகிட்டு கிளம்பிட்டா. இப்போ வந்து டைனிங் டேபிள் அன்பேக் பண்ணிகிட்ருக்காங்க. பிளாஸ்டிக் தான், எவ்வளோ உடையாமல் சூப்பராக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு இடத்துல கூட சின்ன ஸ்க்ராட்சோ எதுவுமே கிடையாது. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஃபோரு சேரு, அதுக்கப்புறம் இந்த டைனிங் டேபிள் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு டிவியை அன்பேக் பண்ணிகிட்ருக்காங்க. கொல்கத்தாவில் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை டிவியை ஆன் பண்ணி எங்களுக்கு காட்டிட்டு பேக் பண்ணாங்க. அதே மாதிரி இங்கே வந்தும் டிவியை வந்து ஆன் பண்ணி காட்டுறாங்க. அது அவங்களுமே வந்து ஒரு ஃபோட்டோ வீடியோ மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அங்கே பேக் பண்ணும்போதும் ஆன் ஆனதையும் ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டாங்க.
அடுத்து ஃப்ரிட்ஜை அன்பாக்ஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே வந்து அன்பேக் பண்ணி நமக்கு கொடுத்துட்றாங்க. ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. குப்பையாயிடும் அப்படிலாம் கூட நம்ம திங்க் பண்ண தேவையில்ல. டேமேஜ் ஆகிடுமானோ யோசிக்க தேவையில்ல. சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃப்ரிட்ஜு கூட டேமேஜ் ஆகாத அளவுக்கு நல்லா தெர்மாக்கோல் பபுள் ரேப்லாமே போட்டிருந்தாங்க. அதே மாதிரியே சேஃபாக வந்துருந்துச்சு. நான் சேஃபாக வந்துருச்சு சேஃபாக வந்துருச்சுன்னு நிறைய தடவை சொல்லியிருப்பேன். பட் சொல்லணும் இல்லையா, உங்களுக்கு தெரியணும், அதுக்காக தான் நான் அது பண்ணுறேன். எங்கே வைக்கணும்னு சொல்கிறோமோ அதே இடத்துல வச்சும் கொடுத்துட்டாங்க. கட்டில் வந்து ஃபேனுக்கு நேராக செட் பண்ணி கொடுத்தாங்க. இல்லை கொஞ்சம் செவத்தோரமாக தள்ளுங்க, பாப்பா தூங்கும்போது விழுந்துருவா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதையும் தள்ளி கொடுத்துட்டாங்க. வேஸ்ட் எல்லாத்தையுமே வந்து அடுக்கி வச்சிட்ருக்காங்க. அடுக்கி மொத்தமாக அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்காக அடுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து என்னென்ன பொருள் வந்து வந்திருக்கு அப்படின்ட்டு எங்ககிட்டயும் ஒரு லிஸ்ட் ஆல்ரெடி இருந்துச்சு. அவங்களுமே ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு எல்லா பொருளுமே கரெக்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு சைன் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், வேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக போட்டு நல்லா கட்டிட்டாங்க. கட்டிகிட்டே எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ஏய், இவ்வளோ எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க?
அழகா பண்ணுவாங்க. அந்த அங்கிள் கொடுத்தாங்க.
அப்படியா? நீங்கள் கேட்டிங்களா அவர்கிட்ட?
நாங்க கேட்கல, நாங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சோண்டு எடுத்து விளையாடி இருந்தோம்.
கேட்கல அவரு.
அந்த அங்கிள் அதை பார்த்து கொடுத்தாங்க.
ம். அவங்களே எல்லாமே பிரித்து எல்லாமே வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி பாக்ஸில் இருந்ததெல்லாம் வந்து நான் நானும் அவரும் சேர்ந்து கொஞ்சம் கிச்சன் ஐட்டம்லாம் ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் பாக்ஸ் வந்து பிரிக்காமல் இருந்துச்சு, அதெல்லாம் தான் இது. இது வந்து பூஜா ஐட்டம். இது விளக்கெலாம் பாருங்கள் எவ்வளோ சேஃபாக பேக் பண்ணியிருக்காங்க. கிளாக்லாம் பாருங்கள், நல்லா பபுள் ரேப் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஒன்றுமே ஆகலை, சேஃபாக தான் வந்திருக்கு. டைம் கூட கரெக்டாக காட்டுதுன்னா பார்த்துக்கோங்க. அதெல்லாம் தான் இன்னைக்கு கொஞ்சம் ரெடி பண்ண போகிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கேன். அடுத்து நாங்கள் எப்படி கிச்சன் ரெடி பண்ணியிருக்கோன்னு காட்டுறேன் பாருங்கள். கிச்சனில் எல்லாத்தையும் வச்சுட்டோம் பாருங்கள். என் ஹஸ்பண்ட் தான் எல்லாமே ஹெல்ப் பண்ணார். அவரும் நானும் சேர்ந்து தான் கிச்சனை செட் பண்ணிட்டோம். ஒரு டூ ஹவர்ஸ் தான் இருக்கும், நானும் அவரும் சேர்ந்து ஃபுல்லாக செட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொருளெல்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அவ்வளோ செலவு பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்களே, அது வர்த்தா அப்படின்னு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவே பண்ணேன். உங்களுக்கு இது ஒரு வகையில் யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.